100% அந்நிய நேரடி மூலதனம் உள்ளே வருவதனால் இந்தியாவிற்கு ஏதாவது லாபம் வரப்போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் இந்தியாவிற்கு வந்திருக்கின்ற இன்சூரன்ஸ் துறை மூலமாக வந்த அந்நிய நேரடி மூலதனம் அரசு சொல்லுகின்ற கணக்கு 82,000 கோடி. ஆனால் உண்மையில் பல டேட்டா எடுத்து பார்க்கும்போது ஒரு 26,000 கோடி 30,000 கோடி உள்ளே வந்திருக்கிறதுன்னு பார்க்கின்றோம். 80,000 கோடி வந்திருக்கிறது என்று அரசு சொல்லுகின்ற கணக்கே எடுத்தீங்கன்னா, அரசு சொல்லுவது என்பது வெறும் இன்சூரன்ஸ் கம்பெனி இல்லை, புரோக்கர்ஸ் இருக்கிறது. நான் 100% எஃப்டிஐ புரோக்கரில் ஏற்கனவே வந்தாச்சு. ரீஇன்சூரன்ஸ் கம்பெனிஸில் ஏற்கனவே 100% அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதெல்லாம் வந்து ஃபாரின் ரீஇன்சூரன்ஸ் பிரான்ச்சஸ் உள்ளே வரும்போது ஒரு மூலதனம் கொண்டு வருவார்கள். இதெல்லாம் சேர்த்து அரசு சொல்லுகிறது 82,000 கோடிங்கிறது. 80,000 கோடி 82,000 கோடி உள்ளே வந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட அது இன்ஃப்ளோ ஆஃப் எஃப்டிஐ. ஆனால் இந்த 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் அவுட்கோ என்பது பார்த்தீங்கன்னா இதற்கு இணையாக அவுட்கோ என்பதும் போயிருக்குதுன்னு பார்க்குறோம். நான் 2-3 உதாரணங்களை மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. ஹெச்டிஎஃப்சி ஸ்டாண்டர்ட் லைஃப் என்று வந்தது. இந்த ஸ்டாண்டர்ட் லைஃப் ஒரு கட்டத்தில் வெளியே போவது என்று முடிவெடுத்து ஃபேஸ்டு மேனரில் வெளியே போனார்கள். அவர்கள் கொண்டு வந்த தொகை என்பது ஒரு 1600 2000 கோடி எஃப்டிஐ என்பது இந்தியாவில் கொண்டு வந்தார்கள். போனது ஃபேஸ்டு மேனரில் 2014லேருந்து அப்படியே வெளில போக ஆரம்பித்து இப்போ சுத்தமாக எக்ஸிட் ஆகிட்டாங்க. அவர்கள் சென்று எடுத்த போது 20,000 கோடி ரூபாய் எடுத்துக்கொண்டு போனார்கள். கொண்டு வந்தது 1600 கோடி என்றால் எடுத்து போனது 20,000 கோடி. இன்னொரு company Bajaj Allianz, Bajaj Allianz general insurance company, Bajaj Allianz life insurance company, ரெண்டுத்திற்குமே alliance tie-up, பஜாஜோட alliance டைஅப்போடு வந்தார்கள். கொண்டு வந்த மூலதனம் என்பது பஜாஜ் அலையன்ஸில் வரும்போது 26% கொண்டு வந்தாங்க. பஜாஜுக்கு 74% வந்தது. இப்போது இவங்க அலையன்ஸ் கொண்டு வந்து லைஃப் இன்சூரன்ஸில் ஒரு 38 கோடி முதலீடு பண்ணாங்க. ஜென்ரல் இன்சூரன்ஸில் ஒரு 26 கோடி முதலீடு பண்ணாங்க. மொத்தமே ஒரு 64 கோடி முதலீடு பண்ணாங்க 2001. இப்போ பஜாஜ் அலையன்ஸோட கூட்டணி முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு நாங்கள் வெளில போகிறோன்ட்டாங்க. எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா 25,000 கோடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ கொண்டு வந்தது வெறும் 62 கோடி 64 கோடி, எடுத்துக்கொண்டு போவது 25,000 கோடி. அப்போ இன்ஃப்ளோவை காட்டிலும் அவுட்கோ அதிகமாக இருக்குது. இதுதான் நம்ம பயப்படுறோம். நீங்கள் வந்து கடந்த 2 ஆண்டுகளாக எஃப்டிஐ கிராஸ் நெட் இன்ஃப்ளோ என்றது பார்த்தீங்கன்னா, அப்போது ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நெட் எஃப்டிஐ இன்ஃப்ளோ இந்தியாவுக்குள்ளே வந்த எஃப்டிஐ அந்நிய நேரடி மூலதனம் எவ்வளோ என்று பார்த்தீங்கன்னா, போனது வந்தது எல்லாத்தையும் கழிச்சு பார்த்தீங்கன்னா நெட்டாக எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா $44 பில்லியன் சொன்னாங்க. 44 பில்லியன் டாலர்னா ஒரு 3,60,000 கோடி சொல்லலாம் நம்ம. போன ஆண்டு எவ்வளோ நெட் எஃப்டிஐ இன்ஃப்ளோன்னு பார்த்தீங்கன்னா அது 438 மில்லியனாக மாறிடுச்சு. அப்போ 438 மில்லியனா கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி அப்படி தான் வருது. அப்போது 3,60,000 கோடி எங்கே இருக்குது, 3000 4000 கோடி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா 1% தான் இன்றைக்கி நிற்கிது ஒட்டு மொத்தத்தில். அப்போ ஒரு மிகப்பெரிய நெருக்கடி நெட் எஃப்டிஐ இன்ஃப்ளோவில் இருக்குது. இதை கட்டுப்படுத்துவதற்காக அரசாங்கம் எந்த முயற்சியும் பண்ணல. ஆனால் பாராளுமன்றத்தில் நிதியமைச்சர் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ப்ரீமியத்தை எடுத்துகிட்டு போவதற்கு அனுமதிக்க மாட்டோம், ரிப்பாட்ரேஷன் வந்து ப்ரீமியம்லாம் போகாது, பயப்படாதீங்க நீங்கள் அப்படின்னாங்க. ப்ரீமியம் போகிறது பிரச்சனை கிடையாது, நீங்கள் வித்துட்டா ஒட்டுமொத்தமாக வருகின்ற லாபத்தை அப்படியே எடுத்துகிட்டு போவதற்கான அனுமதி உண்டு. இன்னும் அழகாக அலையன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, 25,000 கோடி நான் எடுத்துட்டு நான் பண்ணுறேன், இந்தியாவில் நான் பிஸ்னஸ் பண்ண ஆசைப்படுகின்றேன், வேறு யாராவது டையப் போட போகிறேன், ஐசிஐசிஐ போன்ற நிறுவனத்தோட டையப் போட போகிறேன்னா எவ்வளோ போட போகிறான், 50 கோடி போடுவாங்க, 100 கோடி போட்டோம், இல்லை 200 கோடி போட்டோம், மீதி 24,800 கோடி எடுத்து தானே போகிறாங்க. அப்போ இந்த ரிப்பாட்ரேஷன் ஆஃப் சேல் ப்ரொசீஜர்ஸை பற்றி வாயை திறக்கல. அப்போ அது போகும், கண்டினியூ ஆகும், ஏற்கனவே போயிட்டுருக்கு, இன்னும் கண்டினியூ ஆகும்.